ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். I am Prithiv Sethu. இது வரைக்கும் Prithiv Sethu channel subscribe பண்ணலைன்னா தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பாருங்கள், பிடிச்சிருந்தானா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதாவது நமது திமுக தலைவர் ஸ்டாலின் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, ஒவ்வொரு வீட்லேயும் பையங்க வந்து மது பழக்கத்துக்கு அடிமையாகாமல் இருக்க வேண்டியது எப்படிங்கிறத அவங்களுடைய பெற்றோர்கள் தான் சொல்லித்தரணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அதே சமயம் இன்னொன்று சொல்லியிருக்கிறாரு, போதைப் பொருள் கடத்தல்றதை தடுக்க வேண்டியது மாநில அரசு இல்லை, அது வந்து மத்திய சர்க்காருடைய வேலை அப்படின்னு சொல்லியிருக்கிறார். இதிலிருந்து என்ன தெரியுது? காவல்துறையை கையில் வச்சுக்கிட்டு இருக்கிற இவர் அதை கட்டுப்படுத்த மாட்டாராம். அதை வந்து யார் செய்யணுமா? மத்திய சர்க்கார் செய்யணுமா? இவருக்கு அப்போ இந்த காவல்துறைக்கு என்ன வேலை? இவங்க கட்சிக்காரங்க செய்கிற அட்டூழியங்களை மறைக்கணும். இவங்களை பற்றி யாராவது தவறுதலான ஒரு பதிவை போட்டாங்கன்னா அவங்கள பிடிச்சி உள்ளே வைக்கணும். இதை தவிர இந்த காவல்துறைக்கு என்ன வேலைங்கிறது தெரியல. இவர் காவல்துறைக்கு அதிகாரி, இவர் கண்ட்ரோலில் தான் காவல்துறை இருக்குது. ஆனால் இவருக்கு என்ன வேலை? முழு நேர வேலை அந்த கொள்ளையடித்த கருணாநிதியை புகழ் பாடுறது, அப்புறம் அவர் பேரை எங்கெல்லாம் வைக்கிறது, எந்த மாதிரி இடங்கள்ல அவருடைய பேரை வைக்கிறது, மெரினாவில் பேனா சிலை வைக்கிறதா, அதுபோல் எண்ணம் தான் இருக்கே தவிர வேறு சிந்தனை எதுவும் இருக்கிற மாதிரி தெரியல. மனுஷனுக்கு கொஞ்சமாவது நம்ம வந்து ஆட்சியில் எப்படியோ மக்கள் வந்து நம்மளை முதலமைச்சர் ஆக்கிட்டாங்க. அவங்களுக்கு நல்லது செய்யாட்டா கூட கெட்டதாவது செய்யாமல் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் கூட வரல. என்ன சொல்கிறாரு? மக்கள் பெற்றோர்கள் தான் மாணவர்களை அவர்களுடைய பையங்களை போதைப்பொருள் தடுப்பிலிருந்து காப்பாற்றணும் அப்படிங்கிறாரு. அப்போது இவர் வந்து டாஸ்மாக்கு கடையை மூடுறதுக்கான எண்ணம் துளி கூட இல்லைங்கிறத இதிலேருந்து நம்ம புரிஞ்சுக்கலாம். நாங்கள் வந்து டாஸ்மாக் கடையில் விற்கிறது வந்து மது கிடையாது, அது கூல்ட்ரிங்க்ஸுன்னு சொல்லாமல் சொல்கிறாரா என்னங்கிறது நமக்கு புரியல. இந்த மாதிரி ஒரு தருகலை முதலமைச்சராக இருக்கிறதுக்கு நம்ம வந்து நல்லா கொடுத்து வச்சுருக்கணும்னு நினைக்கிறேன். அப்படி இல்லைன்னா இது போல் சொல்லுவாரா? மத்திய சர்க்கார் தான் போதைப்பொருள் தடுப்புறத கடத்துறதை தடுக்கணுமே தவிர மாநில சர்க்கார் அதை செய்யாது. மாநில சர்க்காருக்கு என்ன வேலை? நீங்கள் வாக்கிங் போகும்போது உங்கள் கூட வர்றது, உங்கள் கட்சிக்காரங்க கண்ணா பின்னான்னு கத்தும்போது பாதுகாப்பு கொடுக்கறது, கொலை கொள்ளையெல்லாம் நடக்கும்போது அதனுடைய விஷயங்களை வெளியில் வராமல் பார்த்துக்க வேண்டியது. இதுதான் இந்த காவல்துறைக்கு வேலையா? இதுதான் உங்கள் ஆட்சி நடத்துகிற லட்சணமாக என்னங்கிறது நமக்கு புரியல. இவங்க என்ன சொன்னாலும் திருந்த போகிறதில்ல. மக்களும் முட்டாள்களாக தான் இருக்கிறாங்க. இவங்க கொடுக்குற 500க்கும் 1000த்துக்கும் ஆசைப்பட்டு என்ன செய்கிறாங்க, குத்தி கொண்டு வந்து ஆட்சியில் அமர்த்திடுறாங்க. அவங்களுக்கு அதை பற்றி கவலை இல்லை. 10 வருஷமாக ஆட்சியில் இல்லை, இப்போ வந்திருக்கிறோம், வராத வந்த மாமணியாக ஆட்சி கிடச்சிருக்குது. அதனால் என்ன செய்யணும்? எவ்வளோ முடியுமோ அவ்வளோ கொள்ளையடிக்கணும். நம்ம எப்படியும் அடுத்த தடவை வரப்போகிறதில்ல. ஒரு தடவை வந்துட்டோம்னா அடுத்த 5 வருஷமோ 10 வருஷமோ நமக்கு ஆட்சியில் மக்கள் அமர்த்த போகிறது இல்லை. அதனால் நாம் வந்து என்ன செய்யணும்னா, கண்டிப்பாக இந்த தடவை எவ்வளோ கொள்ளை அடிக்க முடியுமோ அவ்வளோ அடிப்போம். கொலை கொள்ளை கற்பழிப்பெல்லாம் நமக்கு ஒரு பொருட்டே கிடையாது. அது அது பாட்டு நடக்கட்டும், இது இது பாட்டு நடக்கட்டும். கருணாநிதியை போற்றுறது, அவருடைய பேரை கக்கூசுக்கு வைக்கிறதா, காடகத்தில் இது நடக்குது, விசேஷம் நடக்குது, அங்கே வைக்கிறதா அப்படிங்கிறத இவர் முடிவு பண்ணுவார். அதுதான் இவருடைய வேலையை தவிர மற்றபடி மக்களுக்கு நல்லது செய்யணுங்கிற எண்ணம் 1% கூட இவருக்கு கிடையாது. மக்களும் 500 1000த்துக்கு ஆசைப்பட்டு இவங்க மாதிரி ஆளை கொண்டு வந்து என்ன செஞ்சிட்றாங்க, ஆட்சியில் அமர்த்திடுறாங்க. நம்ம கடந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறோம். போதைப் பொருள் கண்ணா பின்னான்னு எல்லா இடத்துலையும் கிடைக்குது. அது மத்திய சர்க்கார் தான் அதை கண்ட்ரோல் பண்ணாமல் இருக்கிறாங்களாம். மாநில சர்க்காருக்கு என்னத்தை பிடுங்குற உத்தியோகங்கிறது நமக்கு புரியல. அதனால் இந்த ஆட்சியை வந்து கவிழ்க்கிறதுக்கு இன்னும் 90 நாள் தான் இருக்குது. கண்டிப்பாக இந்த தடவை இந்த லட்சணத்தில் விஜய் வேறு கூட வந்து குட்டையை குழப்புறாரு. இவர் வந்து திமுகவுக்கு பி டீமா என்னங்கிறது நமக்கு புரியல. ஓட்டுகளை பிரிக்கிறதுக்காக வந்தாரா, இல்லை உண்மையாகவே ஆளணுங்கிற எண்ணம் அவருக்கு இருக்குதா, ஒன்றுமே தெரியல. என்ன நடக்குங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். ஆனால் எக்காரணம் கொண்டும் திமுகவை ஆட்சியில் அமர்த்திடாதீங்கிறது தான் என்னுடைய எண்ணம். கருத்து கணிப்புகளை எல்லாம் காசு கொடுத்து திமுக தான் வரும், திமுக தான் வரும்னு சொல்லிட்டு பரப்பிக்கிட்டு இருக்காங்க இந்த டிஎம்கே ஆட்சி. அதனால் தயவுசெய்து விழிப்புணர்வோடு இருங்க. எப்படியும் இந்த ஆட்சியை வரவிடாமல் பண்ணுங்கள். அதுதான் நீங்கள் செய்கிற மிகப்பெரிய நல்ல காரியம் தமிழகத்துக்கு. மீண்டும் வேறொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.